ஐயோ டுப்புக்கு அவ வரா.
ஓ, என் தங்கச்சியா?
ம் இவனும் சந்துட்டான். ம் ஏடியே நீ வாடி எங்க வீட்டுக்கு எப்படி வரேன்னு பாத்துரும்.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
வந்துட்டியோ? எம்மா! ஏன் ஏன் இப்படி கத்துற? உன் மருமக வந்துட்டா. அவ அப்போ வந்தோன்னே வெளியே அனுப்புறேன், இல்லையாச்சும் நான் போயிருவேன். நீயே பேரிட்டு.
ஐயா, நீ அடக்க முடியல.
எங்க அம்மா எதை பத்தி போக சொல்றது? ஏய் இங்க பாரு, இந்த பயத்தை இருக்கு நான் பயப்பட மாட்டேன். எதுக்கோ எங்க அம்மா பயப்படுவா, நான் பயந்துட மாட்டேன். அப்படி வாய் குளறப்பவுமே தெரியல. அடிய நாலு முடி, நீ எப்படி வந்த? நே நாலு முடின்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு ஒரு அதிகாரி இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு நாலு முடிய அக்காவான்னு பார்த்துக்கோ. தள்ளி போனா. ம் பொல்லாத வீடு.
போச்சு. பத்தாவது முறை ஜெயிலுக்கு போக போறேன். ஐயோ, மாட்டிக்கிட்டேன்.
ம் சாரிக்கா. ஏய் ஏய் என்ன வீடியோ காமிச்சோன்னா பம்புறேன். ம் தன் நாத்து நானு சின்ன பொண்ணு சிம்ரனு இங்க மாதிரி யாருக்கிட்டையாச்சும் வம்பு வச்சுக்கிட்ட போட்டுட்டு பேருவோம். நாத்துக்கு ஏதாச்சும் இடைஞ்சல் கொடுக்கணும்னு நினச்ச சின்ன பொண்ணு சொல்ல சொன்னா சொல்கிறேன். அந்த வீடியோவை சின்ன பொண்ணுக்கிட்ட காமிச்சாச்சு. ஆனால் ஒரு மெயின் ஆள்கிட்ட காமிக்கிற பத்தியா, அந்த நியூஸ் பேப்பர் கிட்ட காமிச்சா காமிச்சிடாதீங்கக்கா. ம் நாத்தும் சின்ன பொண்ணுன்னா சொன்னாங்க. சின்ன பொண்ணு கூட சரி சொன்னுச்சு. ஆனால் நாத்து பாவம்னு சொன்னுச்சு. பார்த்துக்கோ, என்ன பிரச்சனை ஏதாவது கூப்பிடு. இவ ஏதாவது சொல்றேன்னு சொல்லி பயந்துட்டு இருக்காது. ஆஹ் டம்மி பீஸுக்கு நான் பயப்பட மாட்டேன்.
என் வாயி மண்ணள்ளி போடணும். எல்லாம் முடிஞ்சு போச்சு போ.
ஆனால் நீ என்ன சொன்னேன்னு தெரியல அவங்கிட்ட. என்ன சொன்னேன்னு சீக்கிரமா சொல்லிடு. உள்ள வாய்.
ஐயோ வர.
ம் அசிங்கப்படுத்தாம வீட்டில் இரு. ம் யார் அசிங்கப்படுத்துறான்னு கூடிய சீக்கிரத்தில் தெரியும்.
அடி அடி அடி, நல்ல அடி, பிய்யற மாதிரி அடிடா. எமோஷனல் ஸ்ட்ராங்குனா ஏன் போட்டு நான் அடி. உனக்கு எது தேவையா? அவன் பாட்டுக்கு அவள் வீட்டிலே இருந்திருப்பா. அவளை இங்கே வர வச்சு நம்மளையும் கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்க வைக்க போறியடா.
ஐயோ, அவ யாரையோ எனக்கு
தெரியல.
அண்ணா, அவ எனக்கு பக்கம் வச்சுட்டாடா. நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடு, யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லியிருக்கேன். கத்தி இருக்கனே, புலம்பி இருக்கனே, எல்லாம் செஞ்சு போட்டுட்டு சொல்லல. இன்னைக்கு நான் அடிக்கிற அடிக்கிற நீ எலும்பு ஃபுல்லு துண்டு துண்டு அடைய போற. யோ, இன்னமே யாருக்கிட்டயாச்சி புலம்பிட்டு இருந்த
உழம்பு எப்படி விடுவேன்? அந்த வாயை உடச்சிட்டியா?
நான் நினைச்சதை செய்ய வேண்டியதுதான். இந்த வாட்டி கச்சிதமாட்ட முடி. எட்டி முடி எவ்வளோக்கான்னு வச்சிருக்க? ஆமாக்கா, உனக்கு நிறைய முடி இருக்கும் பாத்தியா முன்னாடி. ம் ஆமாட்டி, இப்போனா முடி நிறச்சிட்டே வருது. நானும் சும்மா சும்மா வெட்டி விட்டுருவேன். ஏங்கா? ஏட்டி, நான் பாட்டியாவே இன்னும் அவளை அதுக்குள்ளேயும் முடினா நிறச்சா. இவன் கல்யாணம் பண்ண சொன்னா கல்யாணமே பண்ண மாட்டேங்கான். பண்ணா வச்சு பாட்டி ஆகலாம். எத்தனை வாட்டி சொல்லியாச்சு தெரியுமாக்கா? ஏக்கா வாட்டி. ஏக்கா பயப்படாதீங்க, நான் மனுஷன்தான். எல்லாரும் தென்னை மரம் நினச்சிக்கிட்டு தென்னை மரம் ஏம்னா நடந்தாருன்னு கேட்கீங்க. சாரிம்மா. இவ பேர் சின்ன மனுக்கா, என் ஃப்ரெண்டு, ரொம்ப ஃப்ரெண்டு பார்த்துக்கோ. எட்டி, இது எங்கள் அக்கா. ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்தாலே அழகாட்டு தெரியுது. அடியே, ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஒரு லட்சத்துக்கு நடிச்சு நல்லா மயம் என்ன சொல்ல, நீ செஞ்ச தப்புக்கு என்ன வாயில் வரும்னு தெரியலையே. தங்கக்கிளி எந்திரி. என்ன அஞ்சிட்டு தங்கக்கிளி குப்பர் அடிச்சு விட்ட, எலும்பு உடஞ்சிட்டுக்கா. தங்கக்கிளி அப்படியே தலைகீழ இருந்து குப்பர் அடிச்சிருக்கா. எதுக்கு தங்கக்கிளி குறுக்கு உடஞ்சிடாது? உடஞ்சிட்டுக்கா. ம், ரொம்ப வலிக்க. விநாயகர் போட்டோ வருது, வாங்க வாங்க. எதுக்கு ரெண்டு பேரும் கக்க பக்க கக்க பக்கம்னு சிரிக்கிய கேட்க? முன்னாடிக்கா விநாயகர் சதுர்த்தி.
பாட்டி, விநாயகர் போட்டோ கேட்டிங்களா? இந்தாங்க.
எப்ப டிஸ்கவுண்ட் பசுகண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்களே, அதுதான் உண்டா?
பாட்டி, இதே நூற்றி ஐம்பது ரூபானா எதுக்கு பாட்டி டிஸ்கவுண்ட்டு?
எப்பா, நீங்க எல்லாரும் வெடி வாங்க மாக்கி ஒரே ஒரு வெடி தாங்க பார்த்து வாங்குறோம்னு சொல்லி ஒரு வெடியை வாங்கி வெடிப்பீங்க. நல்லா இருந்தீங்கன்னா வாங்குவீங்க கரெக்டா?
ஆமாம் பாட்டி.
ஒரு ட்ரெஸ் எடுப்பீங்க, நல்ல அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னா எடுப்பீங்க, என்ன எடுக்க மாட்டீங்களா?
ஆமாம் பாட்டி, போட்டு பார்த்துனா எடுப்போம்.
அதே மாதிரியா விநாயகரை வச்சு இன்னைக்கு ஒரு நாள் கும்பிட்டுட்டு தரம்பா, நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கிறேன், சரியா?
ம்.
எப்பா கும்பிட்டு பார்த்து மட்டுக்கோ, விநாயகர் எங்க வீட்டுக்கு வரவே மாட்டேக்காரு. இந்தா நீயே வச்சுக்கோ படி.
இப்படி நான் வந்தா நான் என்னத்தை செய்வேன்?
ஓ, இன்னொரு வாட்டி செக் பண்ணிட்டு தரோன்னு சொல்றியோப்பா, அதான் கையில கொடுத்துருக்கேன். சரிப்பா, ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப வா. இந்த விநாயகர் எங்க வீட்டுக்கு வந்துச்சா இல்லையான்னு பார்த்துட்டு கொடுங்க. எக்கா சிரிக்காதக்கா, சிரிப்பு அடக்க முடியல. நம்ம வீடியோ எல்லாமே சூப்பரா சிரிப்பான வீடியோவா இருக்கும். ஆனா நாளைக்கு புதுசா ஒன்று ஆப் இருக்கு, அது வேற யாருக்கும் இல்லை, என் மகளுக்குனா. நாளைக்கு சூப்பரான வீடியோ இருக்கும், மறந்துடாதீங்க பார்க்க. நாளைக்கு அடிபுடியான வீடியோக்கள் வரும். நாளைக்கு வரும், ஏட்டி கொஞ்ச நாள் கழிச்சு கூட வரலாம். ஆனால் அடுத்த வீடியோ சீக்கிரமா வரும், மறக்காம பார்த்துருங்க சரிங்களா? அந்த பெல் ஐக்கங்க டிங்கு டிங்குன்னு அடிச்சு விட்ருங்க, அப்பனா நல்லா தெரியும். அடுத்து அந்த சப்ரைசரையும் அடிச்சு விட்ருங்க சரிங்களா? சப்ரைசரை நல்லா டிங் பண்ணி விட்ருங்க. Like, share, comment. Bye bye.